உடல் எரிச்சல். உடல் எரிச்சல் ஏன் வருது? அதிக அளவு உடம்புல வந்து சர்க்கரை சத்து நிறைய மாத்திரைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பாடே சாப்பிடலன்னு போது ரத்தம் ஊறாமல் உடம்பு பூரா எரியும். தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க மேலே. எங்கள் ஊரில் ஒரு ஒரு மரம் வேலை செய்கிறவர் ஒரு ஒரு டப்பாவில் தண்ணியை மேலே முதுகில் ஒரு ஆள் ஊற்றிக்கிட்டே தான் இருக்கணும். அந்த மாதிரி உடம்பு எரியும். இது வந்து மா மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்களுக்கு அந்த மாதிரி எரியும். அவங்க இன்றைக்கி வந்து தாங்க முடியல. என்ன சொல்லுவாங்கன்னா, கிராமத்தில் காந்தல்னு சொல்லுவாங்க. எரிச்சல்னு சொல்லி தெரியாமல் உடல் காந்தல்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி எரியும், உடம்பு முழுவதும் எரியும். அதுக்கு முக்கிய மருந்து இன்பூரல், கேரட், வெட்டி வேர், நாட்டு மாட்டு பால், கடுக்காய், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம்.
உடல் எரிச்சல் நம்ம சாப்பிட்ற உணவுகளும் ஒரு காரணம். அதிக உரங்கள் போட்டு தயாரித்த அரிசி அது சாப்பிட்றவங்களுக்கும் உப்பு சத்து கூடிடுச்சுனாக்கா அவங்களுக்கும் உடம்பு எரிச்சல் இருக்குது. கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, டயாலிசிஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் உடல் எரிச்சல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட வர்றாங்க. அதிக மாத்திரை மருந்துகள் எடுத்துக்கிறது, ரத்தோட்டங்கள் குறைஞ்சு போயிடுச்சுனாக்கா அவங்களுக்கும் உடல் முழுக்க எரிச்சல் இருக்கும். சில பேருக்கு பாத எரிச்சல் வந்து ரொம்ப தாங்க முடியல அப்படின்பாங்க. ஆரம்ப காலத்தில் அவங்களுக்கு சுகர் கூடிடுச்சுனாக்கா பாத எரிச்சல் மட்டும் இருக்கும். அது கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க எந்திரிச்சிட்டு நடந்து வேலை அந்த மாதிரி செஞ்சுட்டாங்கனாக்கா அந்த எரிச்சல் போயிடும், அப்படி போயிடுது அப்படின்னு சொல்லி ஆரம்ப காலங்களில் அந்த மாதிரி இருக்கும். சுகர் கூடிடுச்சுனாலும் சத்து ரத்தோட்டங்கள் குறையுது, ரத்தோட்டங்கள் சீராக போகலை அப்படின்றபோது அந்த உடல் எரிச்சல், பாத எரிச்சல் இந்த மாதிரி வரும். அந்த மாதிரி உடல் எரிச்சல் இருக்கிறவங்க ரத்தோட்டம் டயட்டில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உணவு சரியாக சாப்பிட்றதில்ல. சரிவிகித உணவுகள் வந்து சாப்பிடும்போது அவங்களுக்கு சுகர்ன்றதே ஏறாது. அந்த ஒரே அரிசியில் இருக்கிற சாப்பாடு சாப்பிட்றது, காலையில் ஒரு தோசை ரெண்டு இட்லி அப்படி சாப்பிட்டாங்கனாக்கா அந்த அரிசியில் இருக்க கெமிக்கல் வந்து நம்ம உடம்புல அழுக்குகளாக சேர்ந்துக்கிட்டு ரத்தோட்டங்கள் தடைப்பட்டுச்சுனாலும் அவங்களுக்கு அந்த உடம்பு எரிச்சல் இருக்க தான் செய்யும். எந்த மாதிரி உடம்புல இருக்கிற எரிச்சலை தணிக்கிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் பார்க்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல் எரிச்சல் வந்துருச்சுனாக்கா உடனடியாக நாம் போடுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். இன்பூரல், வெட்டிவேர், கேரட்டு இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கூட்டு மருந்தோட கடுக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கிறணும்.
கூட நாட்டு மாட்டு பால் நம்ம உடம்புல எந்த அளவுக்கு தேய்க்கிறதுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணியாகவே கலந்துக்கங்க. வெயில் நேரமாக இருக்கிறப்போ வந்து நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா குளு குளுன்னு இருக்கும். போட்டுட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரத்தில் எரிச்சல் இதெல்லாம் வந்து அடங்கிரும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா ஒரு பச்சை தண்ணியில் வந்து சும்மா அப்படியே உடல் முழுக்க நல்லா தொடச்சிட்டு குளிச்சுட்டு தொடச்சிருங்க. இப்படியே ஒரு எரிச்சல் இருக்கிறப்போ ஒரு மூணு நாளைக்கு போட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த எரிச்சல் வந்து கட்டுப்படும். அதே நேரத்தில் அதிக மருந்து மாத்திரைகள் எடுக்கிறத வந்து குறைச்சிக்கங்க.
உடல் எரிச்சல் உடல் எரிச்சலுக்கு இன்புறா, கேரட்டு, வெட்டிவேர், நாட்டு மாட்டுப்பால், கடுக்காய் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்த்து மருந்தை அரைச்சி எடுத்துருக்கோம். இது அப்படியே உடலில் தடவி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பச்சை தண்ணியில் குளித்தா அந்த எரிச்சல் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்கும். தினந்தோறும் இதை தடவிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஒரு வாரத்தில் அந்த உடல் எரிச்சல் முழுவதும் சரியாயிரும். உடல் எரிச்சலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.